கடுகு கடுகாக தான் அருள் சேகரிக்க முடியும். ராமலிங்க சாமிகள் பல ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தால் அந்த பெரும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் பெற்ற அந்த பெரும் பெயரை நாமும் பெற வேண்டும். அது அவர் பெற்ற பெரும் பேர் சாதாரண விஷயம் அல்ல. உடம்பை அணு அணுவாக பார்த்தார். உடம்பை அணு அணுவாக பிரித்து பார்த்தவர். அப்பேற்பட்ட ஆசான் ராமலிங்க சாமிகள். புண்ணியத்தால் கிடைத்த அந்த பெரும் பாக்கியம். நாமும் புண்ணியம் செய்ய வேண்டும். புண்ணியவனாகி ராமலிங்க சாமி திருவடியை பற்றினால்தான் நமக்கு புண்ணியம் செய்ய வேண்டிய உணர்வு, புண்ணியம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு வரும். புண்ணியவான்கள் ஆசி இல்லாமல் ஒருவன் புண்ணியம் செய்வதற்குரிய அறிவு வராது. புண்ணியம் செய்வதற்குரிய அறிவு வரலாம், அதுக்கு தேவையான பொருள் வேண்டும் அல்லவா? பொருளும் இருக்கலாம், அந்த சூழ்நிலை அமைய வேண்டும் அல்ல. சூழ்நிலை அமைய வேண்டும், புண்ணியம் செய்வதற்கு அறிவு வர வேண்டும், அதுக்கு தேவையான பொருள் வர வேண்டும், அதுக்கு உற்ற சுற்றுப்புற சூழ்நிலை அமைய வேண்டும். இல்லை என்றால் புண்ணியம் செய்ய முடியாது. ஆக புண்ணியவனாகிய ராமலிங்க சாமிகளை தினமும் ஓம் ராமலிங்க தேவாய நம என்று சொன்னால் அவர் பெற்றது அனைத்து நாம் பெறலாம். ஏனென்றால் தேவர் பிரான் தன்னை திவ்ய மூர்த்தி என்றார் திருமந்திரத்தில். அதற்கு கவிகளை சுருக்கமாக சொல்லுகிறேன். ஆகவே அரும்பாடுபட்டு அருந்தவம் செய்தவர்கள் ஞானிகள். நாம் அருந்தவம் செய்த புண்ணியவான்களை நாம முயற்சி, நாம் இப்போ தவம் செய்தால் பல ஆண்டுகளாகும். தவசிகள் திருவடியை பூஜை செய்தால் நாம் தவம் சித்தி பெறும், நோயில்லா வாழ்வு அமையும், வறுமையில்லாத வாழ்வு உண்டாகும். அவர் நினைத்தால் எதுவும் செய்யலாம். ஆகவே நாம் எல்லாம் ராமலிங்க சாமிகளுடைய நாமத்தை சொல்லி முன் செய்த பாவங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். ராமலிங்க சாமிகளுடைய நாமத்தை சொல்லி புலால் உண்ணும் பழக்கத்தை, அதாவது மாமிசம் உண்ணும் பழக்கத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ராமலிங்க சாமியுடைய நாமத்தை சொல்லி குடிப்பழக்கத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். ராமலிங்க சாமியுடைய நாமத்தை சொல்லி சூதாடும் பழக்கம் இருந்தால் நீக்கிக் கொள்ள வேண்டும். ராமலிங்க சாமியுடைய நாமத்தை சொல்லி பொய் பேசாதிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பொய் பேசாதிருக்க வேண்டும். ராமலிங்க சாமியுடைய நாமத்தை சொல்லி வறுமை இல்லாத வாழ்வு பெறுவோம் என்று சொல்லி நாம் பெரியவங்கெல்லாம் இப்போ எத்தனையோ தமிழகத்தில் 9 கோடி பேர் ஞானிகள், 9 கோடி பேர் ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க இந்த நாட்டில், இந்த தென்பகுதியில் மட்டும். ஆந்திரம், தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகத்தில் தென்மண்ட திராவிட நாடுன்னு சொல்லுவாள். இந்த 4 மாவட்டத்தில் தான், 4 மாநிலத்தில் தான்.